ஹாய் கைஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்தில் டேம் 1, சிக்ஸ்த்து டேம் 1ல் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய இரண்டாவது லெசன், அதாவது பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பும் பெருங்கடல்களும் அப்படின்னு சொல்லக்கூடிய இம்பார்ட்டண்டான ஒரு லெசன் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதில் முக்கியமானது மட்டும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா மட்டுமே போதுமானதாக இருக்கும். சரியா? இங்கே பாருங்க, முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெருங்கண்டம், பாஞ்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. பெருங்கண்டத்தை என்ன சொல்லுவாங்க? பாஞ்சியான்னு சொல்லுவாங்க. இந்த கண்டத்தை சுற்றியுள்ள நீர்ப்பரப்பு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாந்தலாசா அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலப்பகுதி மெதுவாக நகர தொடங்கியது. அதாவது பாஞ்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலப்பகுதி என்னது, 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நகரத் தொடங்கியது. நாளடைவில் கண்டங்களும் பெருங்கடல்களும் தற்போதுள்ள நிலையை அடைந்தன அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதற்கு காரணம் என்ன அப்படின்னு புவியில இருக்கக்கூடிய ஒரு விதமான வெப்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் புவியோட மேற்பரப்பு 71% எதிராக இருக்கு, நீரால் ஆனது. மிஞ்சிய 29% நிலத்தால் சூழப்பட்டுள்ளது. ஸோ இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 71 அப்படின்றது என்னது? நீர். பேலன்ஸ் இருக்கக்கூடிய 29 அப்படின்றது என்னது? 71 அப்படின்னு நீர், 29ன்றது நிலம். இதான் 100% பூமி அப்படின்றது. சரியா? இதை நோட் பண்ணிக்கணும், இம்பார்ட்டன்ட். அடுத்து இதில் இருக்கக்கூடிய நிலத்தோற்றங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை நிலத்தோற்றங்கள்னு சொல்லுவாங்க. இந்த முதல் நிலை நிலத்தோற்றங்கள் என்ன இருக்குன்னா கண்டங்கள் பிளஸ் பெருங்கடல்கள், இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். ரைட்டா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை நிலத்தோற்றங்கள் சொல்லுவாங்க. கண்டங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும் நிலப்பரப்பை தான் என்ன சொல்லுவாங்க? கண்டங்கள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இப்போ நம்ம சங்க இலக்கியத்திலே என்ன பண்ணுவோம்? நிலத்தை வந்து வகைப்படுத்தியிருப்போம். நிலத்தை குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை அப்படின்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு சங்க இலக்கியத்துல நில வகைப்பாடு. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், இது இம்பார்ட்டன்ட். சரியா? அடுத்து இவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா முதல் நிலை அப்படின்றது கண்டங்களையும் கடல்களையும் பிரிக்கிறாங்க. இரண்டாம் நிலை அப்படின்றது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். சரியா? மலைகள் அப்படின்னா 600 மீட்டருக்கு மேல உயரம் இருந்தா மலைகள்னு சொல்லுவாங்க. இந்த 600லேருந்து நான் 200 மீட்டரு உயரத்துக்குள்ள இருக்கணும். இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருந்துச்சுன்னா பீடபூமிகள்னு சொல்லுவாங்க. சமவெளிகள் அப்படின்றது 200 மீட்டருக்கு கம்மியா இருக்கக்கூடிய நிலப்பகுதியை உயரத்தை வச்சு சொல்றாங்க. ஸோ இப்படிதான் பிரிப்பாங்க. அப்புறம் மூன்றாம் நிலை செயல்பாடுகள் அப்படின்னா ஒரு பள்ளத்தாக்கு, கடற்கரைகள், மணல் குன்றுகள். ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா மூன்றாம் நிலை நிலத்தோற்றம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதை பத்தி தான் நம்ம இந்த லெசன்ல பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
அடுத்து முதல்ல பார்த்தோம் அப்படின்னா பரந்த அந்த நீர் பரப்பு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெருங்கடல்கள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்படி பார்க்கும்போது 7 கண்டங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தம் 7 கண்டங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசியா, ஆசியா தான் இருக்கிறதுலே பெருசு. ஸோ அந்த ஆசியாவை நோட் பண்ணிக்கணும். ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா, இருக்கிறதுலே குட்டி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கணும். இது ரெண்டும் நமக்கு இம்பார்ட்டன்ட். 7ல பெருசு எது சின்னது எதுன்னு நோட் பண்ணிக்கணும். அடுத்து 5 பெருங்கடல்கள் இருக்கு. இந்த 5ல பசிபிக் பெருங்கடல் தான் இருக்கிறதுல ரொம்ப பெருசு. ஸோ அதை நோட் பண்ணிக்கணும். அப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். ஸோ ஆர்டிக் பெருங்கடல் இருக்கிறதுல சின்னது. ஸோ இதையும் நம்ம இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கணும். மொத்தம் 5 பெருங்கடல்கள் இருக்கு. சரியா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாக்ஸு என்ன அப்படின்னா பாக்ஸை நிலச்சந்தின்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நிலச்சந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா ரெண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியதான் நிலச்சந்தி. அதாவது நிலச்சந்தினா ஒண்ணு நிலத்தை இணைக்கணும், ரெண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடியது. அப்படின்னா ரெண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கக்கூடியது. ஓகேவா? அந்த குறுகிய நிலப்பகுதி தான் என்ன சொல்லுவாங்க, நிலச்சந்தின்னு சொல்லுவாங்க. அப்ப நிலச்சந்தினா ரெண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கணும், அப்படின்னா ரெண்டு பெரிய நீர்ப்பரப்புகளை பிரிக்கணும், அதான் நிலச்சந்தி. அப்ப நீர்ச்சந்தின்னு சொல்லலாம்ல. இப்ப நீர்ச்சந்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்ச்சந்தினா ரெண்டு பெரிய நீர்ப்பரப்பை இணைக்கணும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா ரெண்டு பெரிய நிலப்பரப்பை பிரிக்கணும். ஓகேவா? ஸோ அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ ஓகேவா? ஸோ இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். இதை கேட்பாங்க நமக்கு, நிலச்சந்தி நீர்ச்சந்தினா என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த பசிபிக் தான் மிகப்பெரியது, ஆர்டிக் அப்படின்றது ரொம்ப சின்னது. இப்போ இரண்டாம் நிலை நிலத்தோற்றம். இரண்டாம் நிலைன்னா என்ன? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். இதுதான் இரண்டாம் நிலை நிலத்தோற்றம்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் மலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 மீட்டருக்கு மேல என்ன இருக்கும், உயரம் இருக்கணும். அதான் என்ன சொல்லுவாங்க, மலைகள்னு சொல்லுவாங்க. இது தொடர்ச்சியாகவும் இருக்கும், தொடர்ச்சியற்றும் காணப்படும். சரியா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆசியால என்ன மலை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமயமலை தொடர். ஓகே, இது வந்து பிசி 2022 கேட்ட கொஸ்டின். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிசி 2022 கொஸ்டினே இதுதான், பொறுத்துக்களை கேட்டிருப்பாங்க. ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு இமயமலை தொடர். வட அமெரிக்கால என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராக்கி மலைத்தொடர் இருக்கு. தென் அமெரிக்கால என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிஸ் மலைத்தொடர் இருக்கு. இது இல்லாம உலகின் நீளமான மலைத்தொடர் அப்படிங்கிறதெல்லாம் ஆண்டிஸ் தான். தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆண்டிஸ் தான் என்னது, உலகின் மிக நீளமான மலைத்தொடர். 7000 கிலோமீட்டர். சரியா? 7000 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கு. அப்போ உயரமான மலைத்தொடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஒரு மலையோட உயரமான பகுதி என்ன சொல்லுவாங்கன்னா சிகரம்னு சொல்லுவாங்க. அப்போ உலகிலேயே உயரமான சிகரம் நமக்கு நல்லாவே தெரியும், எவரெஸ்ட். எவரெஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னா நேபாளத்துல இருக்கு.
சரியா? ஏன்னா எவரெஸ்ட் வந்து இந்தியாவில் இருக்குன்னு சொல்லக்கூடாது, மேமலையில இருக்கு, ஆனா நேபாளத்துல இருக்கு. 8848 மீட்டர் அப்படின்றது எவரெஸ்டோட உயரம். ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். அடுத்து சர்வதேச மலைகள் தினம் டிசம்பர் 11. ஸோ மலையை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சர்வதேச மலைகள் தினத்தை கொண்டாடுவதற்காக முழக்கத்தொடர்கள், சுவரொட்டிகள், பதாகைகள் தயாரிக்கவும் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம கொஸ்டின். சர்வதேச மலைகள் தினம் என்னைக்குன்னா டிசம்பர் 11. சரியா? இந்த மலைகள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுகள் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான இடமாகவும் இருக்கு. ஓகேவா? இது இல்லாமல் தாவரங்கள், விலங்குகள் வாழக்கூடிய இடம், கோடை வாழிடமா இருக்கு. தமிழ்நாட்டோட ஊட்டி, கொடைக்கானல், கொல்லிமலை, ஏற்காடு, ஏலகிரி எல்லாமே கோடை வாழிடம் தான். எல்லாம் தமிழ்நாட்டுல இருக்கு, அதான் நோட் பண்ணிக்கணும். கொல்லிமலை, ஏற்காடு, ஏலகிரி எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கு. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பீடபூமி. பீடபூமினா என்னன்னு பார்த்தீங்கன்னா சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பரப்பு தான் என்னது? பீடபூமி. மேற்பரப்பு சமமா இருக்கும், ஆனா உயர்த்தப்பட்டு இருக்கும், அதுதான் வந்து பீடபூமின்னு சொல்றாங்க. உலகிலேயே உயர்ந்த பீடபூமி அப்படின்னா திபெத் பீடபூமி தான். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலகிலேயே உயர்ந்த பீடபூமி திபெத் பீடபூமி. இதை தான் என்ன சொல்லுவாங்க? உலகத்தின் கூரைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆகவே திபெத் பீடபூமி என்ன சொல்லுவாங்க? உலகத்தின் கூரை. இப்போ பீடபூமி சமமான மேற்பரப்பை கொண்டுறதுனால அது மேசை நிலம்னு சொல்லுவோம். ஏன்னா சமமான மேற்பரப்பை கொண்ட உயர்த்தப்பட்ட நிலப்பகுதி தான் என்னது? பீடபூமி. அப்ப சமமான மேற்பரப்பை கொண்டு இருக்கிறதுனால அது என்ன சொல்லுவாங்க? மேசை நிலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? பீடபூமிகள்ல பொதுவாகவே என்ன காணப்படும் அப்படின்னா கனிமங்கள் நிறைய காணப்படும். அப்ப இந்தியாவில காணக்கூடிய சோட்டா நாகபுரி பீடபூமியிலையும் என்ன இருக்கு? கனிமங்கள் நிறைந்திருக்கு. முதன்மையான தொழிலே பார்த்தீங்கன்னா சுரங்க தொழில். ஏன்னா சுரங்கம் ஓப்பன் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க? கனிமங்களை வந்து பிரித்தெடுப்பாங்க. அதனால அது இம்பார்ட்டன்ட். அடுத்து தென்னிந்தியாவில் உள்ள தக்கானா பீடபூமி என்ன பாறைகளால் ஆனதுன்னு கேட்பாங்க. எரிமலை பாறைகளால் ஆனது. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தக்கானா பீடபூமி எதால் ஆனச்சு? எரிமலை பாறைகளால் ஆனது. அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டுல என்னென்ன பீடபூமிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 பீடபூமி இருக்கு. ஒன்று தருமபுரி பீடபூமி, இன்னொன்று கோயம்புத்தூர் பீடபூமி, இன்னொன்று மதுரை பீடபூமி. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீடபூமிகள். ஸோ நோட் பண்ணீங்க. அடுத்து சமவெளிகள். சமவெளிகள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 200 மீட்டருக்கு குறைவான உயரம் கொண்ட பகுதி என்ன சொல்லுவாங்க? சமவெளிகள்னு சொல்லுவாங்க. புரியுதா? அதான் சமவெளிகள் சமமான அப்படி இல்லைன்னா இந்த தாழ்நில தோற்றம் தான். கடல் மட்டத்திலிருந்து 200 மீட்டருக்கு உயரம் கம்மியா இருக்கிறதா நிலத்தோற்றம் தான் என்ன சொல்லுவாங்க? சமவெளிகள்னு சொல்லுவாங்க. சமவெளிகள் எப்படி உருவானுச்சு அப்படின்னா ஆறுகள், அதன் துணை ஆறுகள் மற்றும் கிளை ஆறுகளால் உருவாக்கப்படுகின்றன. சரியா? இங்க வந்து மண் வந்து ரொம்ப வளமா இருக்கும். அதனால நீர்ப்பாசனமா இருக்கிறதுனால என்னது வந்து வேளாண்மைக்கு வந்து உதவுறதா சொல்றாங்க. ஓகேவா? நம்ம மிக பழமையான நாகரிகமே மெசபடோமியா நாகரிகம் தான். அந்த மெசபடோமியா நாகரிகம், சிந்து வெளி நாகரிகம்னா என்னது? சமவெளிகள் தான் தோன்றுனுச்சு. அதை சொல்றாங்க. அடுத்து கங்கை சமவெளி உலகின் பெரிய சமவெளிகள்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான சமவெளின்னு பார்த்தோம்னா காவிரி மற்றும் வைகை ஆறுகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் நோட் பண்ணீங்க. என்ன பாக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஆற்று சமவெளிகள் பண்டைய நாகரிகங்களின் தொட்டிலாக விளங்கின. ஆற்று சமவெளிகள் என்னது? பண்டைய நாகரிகங்களோட தொட்டிலாக விளங்குச்சான். இந்தியாவில் சிந்து நதி, இந்த சிந்து நதி கரையில உருவானதான் சிந்துவெளி நாகரிகம். அங்க எகிப்தோட நைல் நதி ரொம்ப ரொம்ப, எகிப்தோட நைல் நதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலகத்துல நீளமான நதினா நைல் நதி தான். நைல் நதியில எகிப்திய நாகரிகம் தோன்றுச்சு. இப்போ இதெல்லாம் என்னது? சமவெளிகளில் நாகரிகங்கள் தோன்றி செழித்தோங்கி வளர்ந்தான்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து மூன்றாம் நிலை நிலத்தோற்றங்கள். இந்த ஆறு, பனியாறு, காற்று, கடல் அலை இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அரித்தல் மற்றும் படிய வைத்தல் செயல்களை செய்யும். இப்போ இவங்க அதாவது ஒரு ஆறு, ஒரு பனியாறு, இல்லைன்னா காத்து, இல்லைன்னா கடல் அலை, இவங்களாம் அரிக்கிறது அப்படின்னா படிய வைத்தல் இந்த செயலை செய்யறாங்க. அந்த செயலை செய்யறதுனால மலைகள், பீடபூமிகள் மற்றும் சமவெளிகள்ல உருவாகக்கூடிய அந்த பள்ளத்தாக்கு, மொரைன்கள், மணல் குன்றுகள், ஸோ அந்த கடற்கரைகள் போன்ற நிலத்தோற்றங்கள்லாம் என்னது? மூன்றாம் நிலை நிலத்தோற்றம்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப அந்த அரித்தல் படிய வைத்தல்னா என்னன்னு பார்ப்போம். அரித்தல்னா ஒண்ணும் கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா புவியோட மேற்பரப்புல இருக்கக்கூடிய அந்த பாறைகளை அரித்து அகற்றுறது தான் அந்த அரித்தல்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அரிக்கப்பட்ட அந்த பாறை துகள்லாம் என்ன பண்ணுவாங்க? கடத்திட்டு கொண்டு போயிட்டு ஒரு தாழ்நில பகுதியில என்ன பண்ணுவாங்க? படிய வைப்பாங்க. ஸோ அதுதான் என்னது? படிய வைத்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த செயலை செய்யறது, அரித்தல் படிய வைத்தல் செய்யறது யாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறால பண்ண முடியும், ஒரு பனியாறால பண்ண முடியும், ஒரு காத்தால பண்ண முடியும், ஒரு கடல் அலையால பண்ண முடியும். அதான் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பெருங்கடல்கள். ஓகேவா? நம்ம விண்ணிலேருந்து பார்க்கும்போது பூமி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர் இருக்கும்? நீல நிறமா தான் காட்சியளிக்கும். காரணம் என்ன அப்படின்னா 3ல 2 பங்கு என்ன இருக்கு அப்படின்னா நீர் தான் இருக்கு. 3ல 2 பங்கு நீர் பரப்பா தான் இருக்கு. ஓகேவா? கடல்களும் பெருங்கடல்களும் என்ன இருக்கு? இந்த நீரை கொண்டிருக்கதா சொல்றாங்க. பெரும் நீர் பரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா பெருங்கடல்கள்னு சொல்லுவாங்க. பெரும் நீர் பரப்பை பெருங்கடல்கள்னு சொல்லுவாங்க. முழுமையாவோ அப்படி இல்லைன்னா அது பகுதியாவோ நிலத்தால சூழப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த நீரப்பரப்பு கடல்னு சொல்லுவாங்க. பகுதியாக சொல்லியிருக்கலாம், இல்லை அப்படின்னா அது முழுமையா நிலத்தால சூழப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த பெரிய நீர்ப்பரப்புக்கு பேரு கடல்னு சொல்லுவாங்க. ஸோ கடலுக்கும் பெருங்கடலுக்கும் என்ன வித்தியாசம்ன்றது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம் பூமியில 5 பெருங்கடல் இருக்குன்னு பார்த்தோம். இதுல ஃபர்ஸ்ட் பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மிக பெரிய பெருங்கடல்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஆழமான பெருங்கடல் இதுதான். பூமியோட மிகப்பெரிய மற்றும் ஆழமான பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். அடுத்தது பார்த்தோம்னா புவியோட மொத்த பரப்பளவுல என்னது? 3ல 1 பங்கு இங்கதான் இருக்கு. 3ல 1 பார்ட்டு இங்கதான் இருக்கு பூமியோட மொத்த பரப்புலயே. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம இந்த படத்தை வச்சே முடிச்சிடலாம். இப்போ பசிபிக் பெருங்கடல் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண ஷேப்ல இருக்கு நமக்கு. ரைட்டா? இந்த முக்கோண ஷேப்போட எட்ஜ் எங்க இருக்கு அப்படின்னா பேரிங் நீர் சந்தியில இருக்கு. ஓகேவா? அந்த பேரிங் நீர் சந்தி என்ன வேலை பார்க்கணும்னா பசிபிக்கையும் இங்கே ஆர்டிக் பெருங்கடல் இருக்கு. ஸோ இந்த ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கக்கூடியதா இருக்கும். இங்க பாருங்க கொடுத்துருக்காங்க பேரிங் நீர்ச்சந்தி என்ன வேலை பார்க்குது? பசிபிக் பெருங்கடலையும் ஆர்டிக் பெருங்கடலையும் இணைக்கும் பேரிங் நீர்ச்சந்தியில முக்கோண வடிவத்தோட மேற்பகுதி காணப்படுது. ரைட்டா? அடுத்து பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலுக்கு மேற்குல ஆசியாவும் ஆஸ்திரேலியாவும் இருக்கு. ரைட்டா? வடக்குல ஆர்டிக் பெருங்கடல். அப்ப தெற்குல என்ன இருக்கு அப்படின்னா தென் பெருங்கடல் இங்க இருக்கு. தென் பெருங்கடல் இங்க இருக்கு. ரைட்டா? அப்ப கிழக்குல வட அமெரிக்காவும் தென் அமெரிக்காவும் இருக்கு. ஸோ அதான் இங்க கொடுத்துருப்பாங்க. அப்படியே பாருங்க, மேற்குல வந்து ஆசியாவும் ஆஸ்திரேலியாவும், கிழக்குல வட அமெரிக்கா தென் அமெரிக்கா, வடக்கு தெற்கா ஆர்டிக் பெருங்கடல்லேருந்து என்னது தென் பெருங்கடல் வரை உள்ளது. முக்கோண வடிவத்துல காணப்படும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன வடிவத்துல இருக்கும் பாருங்க, முக்கோண வடிவத்துல இருக்கும். அடுத்து இதுல வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா உலகின் உயரமான சிகரம் நமக்கு தெரியும், எவரெஸ்ட் சிகரம். அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 8848 மீட்டர்னு சொல்லுவாங்க. மரியானா அகழி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசிபிக்ல இருக்கக்கூடிய ஒரு ஆழமான பகுதி மரியானா அகழி, 10,994 மீட்டர் மைனஸ். ஓகேவா? இந்த எவரெஸ்ட் சிகரத்தை இதை போய் வச்சோம்னா இது மூழ்கிடும், எவரெஸ்டே மூழ்கிடும். அப்படின்னா அது ஆழத்தை பார்த்துங்க, 10,994 மீட்டர். கடல் ஆழத்தை எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, மீட்டர் மைனஸ் அப்படின்ற குறியீட்டுல தான் நான் குறிக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து இந்த இடத்த நோட் பண்ணீங்க, புவியோட ஆழமான பகுதி என்னது? மரியானா அகழி, 10,994 மீட்டர் பசிபிக் பெருங்கடல்ல இருக்கு. அப்ப அந்த பசிபிக் பெருங்கடலை சுத்தி எரிமலைகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த எரிமலைகள் தொடர்ச்சியாக அமைந்துள்ளதுன்னா என்ன சொல்லுவாங்க, பசிபிக் நெருப்பு வளையம்னு சொல்லுவாங்க இன்னொரு பேர். நோட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஸ்பெயின் நாட்டோட மாலுமி பெர்டினண்ட் மெகலன், பசிபிக் அப்படின்னு பேர் வச்சதே இவர் தான். பெர்டினாண்ட் மெகலன் என்ன பண்றாரு, பசிபிக்னு பேர் வச்சதே இவர் தான். பசிபிக்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா அமைதி அப்படின்றது தான் பொருள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பசிபிக்னா என்ன பொருள்? அமைதி அப்படின்றது பொருள். அடுத்து அட்லாண்டிக் பெருங்கடல். அட்லாண்டிக் இரண்டாவது பெரிய பெருங்கடல் பா. சரியா? புவியோட இரண்டாவது பெரிய பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல் தான். அடுத்து வந்து பார்த்தோம்னா முக்கியமானதை மட்டும் நோட் பண்ணிக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா இதை வச்சே நம்ம முடிச்சிடலாம். அந்த படத்தை வச்சே என்ன பண்ணலாம், மொத்தமா முடிச்சிடலாம். அட்லாண்டிக் பெருங்கடல் எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? எஸ் வடிவத்துல இருக்கா? ஸோ எஸ் வடிவத்துல இருக்கக்கூடிய இங்க போய் கொடுத்துருப்பாங்க, எஸ் எழுத்து வடிவத்தை போன்றது, ஆங்கில எழுத்து வடிவத்தை. ஓகேவா? இதோட எல்லைகள் பாருங்க. வடக்குல என்ன இருக்கு? ஆர்டிக் பெருங்கடல் இருக்கு. தெற்குல என்ன இருக்கு? தென் பெருங்கடல் இருக்கு. மேற்குல வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, கிழக்குல ஐரோப்பாவும் ஆசியாவும் இருக்கு. இந்த ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்னது, அதாவது துருவமா பிரிச்சீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இது என்னது, கிழக்கு அரைக்கோளம்னு சொல்லுவாங்க, இது மேற்கு அரைக்கோளம்னு சொல்லுவாங்க. அப்ப கிழக்கு அரைக்கோளத்துக்கும் மேற்கு அரைக்கோளத்துக்கும் இடையில கப்பல் போக்குவரத்து இந்த இடத்துல நிறைய நடக்கும். ஸோ அது ஒரு லைன்ல கொடுத்துருப்பாங்க, அதனால நோட் பண்ணிங்க. அப்புறம் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்ரால்டர் நீர் சந்தி.
இந்த ஜிப்ரால்டர் நீர்ச்சந்தி என்ன வேலை பார்க்கும்னா அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கக்கூடிய வேலையை பார்க்கும். சரியா? ஜிப்ரால்டர் நீர்ச்சந்தி அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும். அப்புறம் கிழக்கு மேற்கு அரைக்கோளங்களுக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து அட்லாண்டிக் பெருங்கடல்ல தான் என்னது அதிகமாக நடக்கும். இங்க ஆழமான அகழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டோ ரிக்கோ அகழியில இருக்கக்கூடிய மில்வாக்கி அகழி, மில்வாக்கி அகழி அட்லாண்டிக் பெருங்கடலோட ஆழமான பகுதி. ஸோ இதை மட்டும் நோட் பண்ணீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சும்மா நீங்க ரீட் பண்ணி பார்த்தாலே தெரியும், இதுல ஒண்ணுமே இருக்காது பாயிண்ட்ஸ் பெருசா. அடுத்து இந்திய பெருங்கடல், இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கடல். ஏன்னா இந்திய பெருங்கடல் நம்ம இந்தியா பக்கத்துல இருக்கு, புவியோட மூன்றாவது பெரிய பெருங்கடல். இது இல்லாம இந்தியாவுக்கு அருகாமையில உள்ளதுனால அது இந்த பேரை பெற்றிருக்கு, இந்திய பெருங்கடல் இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால. இதுவும் பாத்தீங்கன்னா முக்கோண வடிவம் தான், பாத்தீங்கன்னாலே தெரியும். பார்க்க எப்படி இருக்கு, முக்கோண வடிவத்துல தான் இருக்கு. ஓகேவா? ஒரு வடக்குல என்ன இருக்குப்பா, ஆசியா இருக்கு. மேற்குல என்ன இருக்கு, ஆப்பிரிக்கா இருக்கு. கிழக்குல ஆஸ்திரேலியா இருக்கு. தெற்குல தென் பெருங்கடல் இருக்கு. ஓகேவா? அதான் கொடுத்துருப்பாங்க. மேற்கே ஆப்பிரிக்கா, வடக்கே ஆசியா, கிழக்கே ஆஸ்திரேலியா கண்டங்களால் சூழப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து முக்கியமானது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த இடம் மலாக்கா நீர்ச்சந்தி. இந்த மலாக்கா நீர்ச்சந்தி இந்திய பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்குது. ஸோ இது இம்பார்ட்டன்ட். அடுத்த முன்னாடியே சொன்னதான் பாக் நீர் சந்தி. இது வங்காள வளைகுடாவையும் பாக் வளைகுடாவையும் என்ன பண்ணும், இணைக்கும். இதுவும் இம்பார்ட்டன்ட். பாக் நீர் சந்தி வங்காள வளைகுடாவையும் பாக் வளைகுடாவையும் இணைக்கிற வேலையை பார்க்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் இதெல்லாம் நமக்கு தெரியும், வங்காள விரிகுடா, அரபிக்கடல், பாரசீக வளைகுடா, செங்கடல், இதெல்லாம் நம்ம எல்லையோர கடலா இருக்கும். அடுத்து இந்திய பெருங்கடலோட ஆழமான பகுதி பார்த்தீங்கன்னா ஜாவா அகழி. இதை நோட் பண்ணீங்க, ஜாவா அகழி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த பாக்ஸ் இம்பார்ட்டன்ட்பா, கீழே இருந்து போவோம், அப்பதான் ஈஸியா இருக்கும். 10 டிகிரி சேனல் நமக்கு தெரியும், அந்தமான் நிக்கோபாரை பிரிக்கக்கூடிய ஒரு கால்வாய். 10ல இருந்து 1 கழிச்சா 9, 9 டிகிரி சேனல் என்ன பண்ணும்னா லட்சத்தீவையும் மினிகாய் தீவையும் பிரிக்கும். ஓகேவா? அப்ப 8 டிகிரி சேனலோட வேலை மாலா தீவையும் மினிகாய் தீவையும் பிரிக்கும். மாலா தீவு இந்த இடத்துல இதுதான் நோட் பண்ணணும், மாலா தீவையும் மினிகாய் தீவையும் பிரிக்கும். ஓகேவா? அடுத்து 6 டிகிரி சேனல் இந்திராமுனையும் இந்தோனேசியாவையும் பிரிக்கும். இதை மட்டும் நோட் பண்ணீங்க. அடுத்து தென் பெருங்கடல். தென் பெருங்கடலை பத்தி பார்க்கணும் அப்படின்னா அண்டார்டிகாவை சுத்தி அமைஞ்சிருக்கும். ஓகேவா? அண்டார்டிகாவை சுத்தி அமைஞ்சிருக்கும். தெற்கு அச்சத்தால் சூழப்பட்டுள்ளது. 60 டிகிரி தெற்கு அச்சத்தாலும் சூழப்பட்டுள்ளது. அண்டார்டிகாவால் சூழப்பட்டுள்ளது. அதே மாதிரி 60 டிகிரி தெற்கு அச்சத்தாலும் சூழப்பட்டுள்ளது. அடுத்து தென் பெருங்கடல் வந்து இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடலோட தென் பகுதிகளால் சூழப்பட்டுள்ளது. ஓகேவா? 3 பாயிண்டால சூழப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ 3 பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். அடுத்து வேற என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஆழமான அகழின்னு பார்த்தீங்கன்னா தென் சாண்ட்விச் அகழி. ஓகேவா? ஸோ அது இம்பார்ட்டன்ட், அதை மட்டும் நோட் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல். ஆர்டிக் பெருங்கடலை பொறுத்த மிகச் சிறியதே தான், ரொம்ப ரொம்ப குட்டியா இருக்கும் ஆர்டிக் பெருங்கடல். இது ஆர்டிக் வட்டத்துல அமைஞ்சிருக்கு, அதனால இதுக்கு ஆர்டிக் பெருங்கடல். ஓகேவா? ஆர்டிக் வட்டத்தினுள் அமைந்துள்ளது. வருடத்தின் பெரும்பான்மையான நாட்கள்ல இப்பெருங்கடல் உறைந்தே காணப்படும்.
ஓகேவா? ஸோ இது நோட் பண்ணிக்கணும். ஏன் உறைஞ்சு காணப்படுதுன்னா வடதுருவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்டிக் பெருங்கடலோட மையத்துல தான் இருக்கு வடதுருவம். அப்ப இதோட ஆழமான பகுதி பார்த்தீங்கன்னா யுரேசியன் தாழ்நிலம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? யுரேசியன் தாழ்நிலம். ஸோ அவ்வளோதான். வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசா வேற எதுவும் இல்லை. சரியா? அதான் இங்க மீள்பார்வை மட்டும் நோட் பண்ணிக்கணும். சரி, 71% நீராலும் 29% நிலத்தாலும் சொல்லப்பட்டது. பூமியோட மேற்பரப்பில் காணக்கூடிய நிலத்தோற்றங்களை முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலையிலும் பிரிக்கலாம். முதல் நிலையில கண்டங்களும் பெருங்கடலும் வரும். புவியில மொத்தம் 7 கண்டங்களும் 5 பெருங்கடலும் இருக்கு. இரண்டாம் நிலை தோற்றங்கள் என்ன? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் நிலை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்கு, கடற்கரை, மணல் குன்றுகள் இதெல்லாம் வரும். பெருங்கடல்கள் எல்லையோர கடல்களையும் தீவுகளையும் கொண்டுள்ளன. ஓகேவா? ஸோ அவ்வளோதான், வேற எதுவும் கொடுக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீவுனா என்னது? நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதியை தீவுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீபகற்பம்னா 3 பக்கம் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதி. அகழி அப்படின்னா பெருங்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆழமான பகுதி அகழின்னு சொல்லலாம். நீர் சந்தியை முன்னாடியே பார்த்தாச்சு. இரண்டு நீர்ப்பகுதிகளை இணைக்கும் குறுகிய நீர்ப்பகுதி அப்படின்னா இரண்டு நிலச்சந்திய நிலத்தை பிரிக்கக்கூடியது. விரிகுடா அப்படின்னா அகன்ற நிலவளைவை கொண்ட கடல் பகுதி. அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். Thank you.